தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் கோவை ரோட்டரி கிளப் சார்பில் மலர் கண்காட்சி. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் கோவை ரோட்டரி கிளப் சார்பில் வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் மலர் கண்காட்சியை பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி துவக்கி வைத்தார். இன்று முதல் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை 3 தினங்களுக்கு இக்கண்காட்சி நடைபெறுகிறது. சுமார் 12 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறும் மலர் கண்காட்சியில் வெளிநாடுகளிலிருந்து மலர்கள் கொண்டுவரப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மலர்கள் மட்டுமின்றி பாரம்பரியத்தை பறைசாற்றும் சிறுதானியங்கள் கொண்டு பல்வேறு வடிவங்கள் செய்யப்பட்டுள்ளது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. குறிப்பாக இந்த கண்காட்சியில் கேரட் உண்ணும் முயல், கேரம் போர்டு, செஸ் போர்டு, மறைந்த SPB புகைப்படத்துடன் இசைக்கருவிகள், யானை, சந்திரயான் போன்றவை மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் நெதர்லாந்து நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட டியூலிப் மலர்களின் garden, bonsai garden, oxygen park, அடர் நடவு முறையில் மியாவாக்கி கார்டன் என பல அம்சங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதால் பெரியவர்களுக்கு நுழைவு கட்டணமாக 100 ரூபாயும் குழந்தைகளுக்கு 50 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது.
வணக்கம், நான் ரொட்டேரியன் காட்வின், செக்ரட்டரி, கோவை மலர் கண்காட்சி 2024. இந்த மலர் கண்காட்சி வந்துங்க தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியும் Rotary Club of Coimbatore down town, up town, town, Centennial, Tech City மற்றும் தொண்டாமுத்தூர் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு மலர் கண்காட்சி. இது வந்து ஒரு 11 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மலர் கண்காட்சி 6வது முறையாக நடக்கிறது. அதாவது 2012ஆம் ஆண்டு இந்த மலர் கண்காட்சி நடந்தது. அதற்கப்புறம் இப்போ தான் இது நடக்குதுங்க. மிகப்பெரிய அளவில் வந்து ரோட்டரியும் தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியும் சேர்ந்து இதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மலர் கண்காட்சியை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா 12 மானுமெண்ட்ஸ் இருக்கும். அதாவது மில்லட்ஸ்லேயே ஆன ஒரு செஸ் போர்டு இங்கே அமைச்சிருக்கிறோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலரை கொண்டே வந்து பார்த்திங்கன்னா தீபம் அமைக்கப்பட்டுள்ளது. கேரம் போர்டு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து மலர்களை கொண்டே அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்வான்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி விம்பிள்டனுடைய கோட் இங்கே வந்து அமைச்சிருக்கு. கலாமுடைய உருவ பொம்மை வந்து மலர்களை கொண்டே அமைத்திருக்கிறோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா 15 கேலரி, ஃப்ளவர் கேலரி வந்து இதில் வந்து அமைத்திருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ளார்ஸுங்க, வெளிநாட்டுடைய எக்ஸாட்டிக் ஃப்ளார்ஸு, டியூலிப் கார்டன், அந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து மிக பிரம்மாண்ட முறையில் வந்து இங்கே வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது போக பொதுமக்கள் இங்கே வந்து கண்டுகளிக்கிறதுக்காக வந்து நாய் கண்காட்சி, பழைய வகை கார்களுடைய எக்ஸாட்டிக் டைப் கார்களுடைய கண்காட்சிங்க, ஆர்ட் கேலரி, பான்சை கார்டன் மற்றும் ஒரு நல்ல ஒரு ஃபுட் கோர்ட் வந்து இங்கே அமைத்திருக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விளையாடுறதுக்கு வந்து தனியாக வந்து கிட்ஸ் ஜோனும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கினீங்கன்னா போதும், இந்த எல்லா ஷோஸுமே வந்து உங்களுக்கு எல்லாமே இலவசமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபுட் மட்டும் நீங்கள் வந்து பணம் கொடுத்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ் ஜோன்ஸில் வந்து சில விளையாட்டுகள் வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட்டட் கேம்ஸாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கும். இது வந்து பிப்ரவரி 23, 24, 25 தேதிகள் நடக்குது. ரோட்டரியோடைய ஒரு மெயின் பர்பஸ் இது கொண்டு வந்ததுக்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஊட்டிக்கு போக முடியாதுங்க மலர் கண்காட்சியை பார்க்குறதுக்கு. இது கோவையில் வந்து அதே தரத்தில் வந்து ஒரு மலர் கண்காட்சி வந்து அமைய வேண்டும்னு ஒரு நல்ல நோக்கத்தில் வந்து ரோட்டரி கிளப்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் வந்து இணைஞ்சு இந்த வந்து அழகான ஒரு மலர் கண்காட்சியை வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். வாங்க, கண்டுகளியுங்கள். நன்றி.